ஏண்டா எல்லோரும் அல்லாஹ்வுடைய அடியார்கள். 800 கோடி மக்கள் வாழ்றாங்க. ஏண்டா 800 கோடியை படைச்சவன் அல்லாஹ் ஒருவன் தானே. எவனும் சொல்ல இல்லை நான் படைச்சேன் என்று. எந்த கடவுள், எந்த ஆண்டவன், எந்த தெய்வமாவது சொன்னாரா நான் தான் படைச்சேன், நான் தான் இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் என்று எவனாவது சொன்ன? ஒத்தனும் சொன்னதில்லை உலகத்துல. சொல்ல போறதும் இல்லை. என்ன யாரும் செஞ்சதும் இல்லை, செய்ய போறதும் இல்லை. படைச்சவன் அல்லாஹ் மட்டும்தான். மனிதனை உண்டாக்கினவன் நான், உருவாக்கினவன் நான், உறுப்புகளை கொடுத்தவன் நான், உயிரை கொடுக்கிறவன் நான், உயிரை எடுக்கிறவன் நான். ஒவ்வொருத்தர வாழ்க்கையில லாபத்தை, நஷ்டத்தை, சந்தோஷத்தை, கவலைய, வெற்றிய, தோல்வியை கொடுக்கிறவன் நான். இந்த சூரியன் என்ற நாட்டப்படி தான் ஓடிக்கொண்டிருக்குது. இரவு பகலை மாத்துறது நான். இந்த கருத்துக்கள் உலகத்துல யாரும் சொல்ல இல்லை. வேண்டிய அந்நிய சகோதரனோட பேசலும் கேட்கலும், நீங்க யார வணங்குறீங்க? நாங்க இன்னார வணங்குறோம். ஏன் வணங்குறீங்க ஒரு கேள்வி கேட்டாவே பதில் இல்லை அவங்கள்ட்ட. அவங்கள்ட்ட ரெண்டு கேள்வி கேட்டாவே வாய் அடைச்சு போயிருவாங்க. எங்கள்கிட்ட சகல கேள்விகளுக்கும் பதில் இருக்கு, சகல கேள்விகளுக்கும் பதில் இருக்கு. ஆனா இவ்வளவு ஒரு மாணிக்கத்தை கையில வச்சுக்கொண்டு நாங்க இந்த பரிசுத்தமான தீன் எல்லாருக்கும் தேவையான ஒரு சாமானத்தை வச்சுக்கொண்டு மூடி மூடி மறைச்சு மறைச்சு வச்சுக்கிறோம். நாங்க இந்த இஸ்லாத்தை யாருக்கும் காட்ட தயார் இல்லை, விளங்கப்படுத்த தயார் இல்லை. பயம் பயம், நாங்க சரியான பயந்தவர்கள். என்னத்துக்கு பயப்படணும் மேலான்னு சொல்லி அல்லாஹ்வோட உதவி என்று ஒன்று இருக்க போல என்னத்துக்கு நாங்க பயப்படணும்? முறையாக சட்டப்படி நாட்டுடைய சட்டங்களை மதிச்சு நாங்க சும்மா எங்களே நாங்க கஷ்டத்துல போட்டுக்கொண்டு அல்லாஹ் செஞ்சான் என்று சொல்ல அனுமதி இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல ரொம்ப தெளிவா சொல்றான், வலா துல்கு பி ஐதீக்கும் இலா தஹ்லுகா, உங்களோட கைகளாலே உங்களைய நாசத்துல போட்டுக்கொள்ளாதீங்க என்றான். அப்ப அல்லாஹ் எங்களுக்கு நல்ல புத்திய தந்திருக்கிறான், நல்ல விளப்பங்களை தந்திருக்கிறான், பார்வையை தந்திருக்கிறான், சிந்திக்கக்கூடிய ஆற்றலை தந்திருக்கிறான், விஷயங்கள் எல்லாம் தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கிறான். நாட்டுடைய சட்ட திட்டங்கள் என்ன ஒன்றிருக்கு, நடைமுறை ஒன்று ஒன்றிருக்கு, இது எல்லாத்தையும் நல்லா விளங்கி கொண்டு நாங்க எங்களை புத்திய பாவிச்சு எங்களோட வேலையில செஞ்சு கொண்டோம். நாங்க ஒரு நாட்டுக்கு மாத்தமான நாட்டுல தடை செய்யப்பட்ட ஒரு சாமானத்தை எடுத்துக்கொண்டு வாரார், பிடிபடுறார், ஜெயிலுக்கு போறார். இது அல்லாட நாட்டமா? இது அல்லாட நாட்டம் என்று சொல்ல என்ன செய்ய ஹாஜி என்று புத்தி விளப்பம் இருக்கி, நாட்டுல ஒரு சட்டம் இருக்கி, இந்த வேலையை செஞ்சா இதுதான் நடக்கும், ஒரு தண்டனை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில நீங்களே உங்களுக்கு அநியாயம் செஞ்சு கொண்டீங்க. உங்களோட கைகளாலே நீங்க உங்களுக்கு அநியாயம். இதைத்தான் நல்லா சொல்றான், உங்களோட கையால உங்களையே நாசத்துல போட்டுக்கொள்ளாதீங்க. எனவே கண்ணியமான சகோதரர்களே, அந்த அடிப்படையில எல்லாத்தையும் விளங்கி புத்தி விளப்பத்தோட நாங்க எங்களோட வேலைகளை கட்டாயம் செய்வோமா இருந்தா, அதை இஹ்லாஸோட தூய்மையான எண்ணங்களோட செய்வோமா இருந்தா, சத்தியமா அல்லாஹ்வோட உதவி சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி வந்து கொண்டிருக்கு. கூடினா என்ன நடக்க போகுது? உசுறு போக போகுது. உசுறு எப்படியும் போவே தான் போகுது. எங்களோட ரூஹ் எப்பயோ ஒரு நாள் ஒரு தடவை தான் போக போகுது. அந்த போற ரூஹ் அல்லாஹ் விரும்புற வழியில போகட்டும், அதுதான் எங்களுக்கு தேவை. எந்த ரூஹ் அல்லாஹ் தந்தானோ அந்த ரூஹ் போத்தான் போகுது. அல்லாஹ் திருப்தி அடைஞ்ச நிலைமையில, அல்லாஹ் சந்தோஷப்படக்கூடிய மாதிரி, அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு மவுத்து எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கட்டும், அவ்வளவுதான். குடினா மவுத்து தான் வரப்போகுது. கண்ணை பொத்துறத்தோட அங்கல சொர்க்கம் தான். அதுக்காக வேண்டி சும்மா கண்ட நின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் தலை போட்டு கொண்டே, மாற்றமான வேலைகளை செஞ்சு கொண்டே, அவர் மௌத்தாவி கொண்டே இது அல்லாஹ் செஞ்சான் அல்லது அல்லாஹ்ட நாட்டம் என்று சொல்றதுக்கு அனுமதி இல்லை. அதனால கண்ணியமான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் ஒரு அமானிதம், ஒரு பெரிய ஒரு சொத்து இந்த கலிமா, இஸ்லாம், ஈமான் அல்லாஹ் இதை எங்களுக்கு தந்திருக்கிறான். பொதுமக்களுக்கு செய்ய இயலுமான வேலை, எல்லாருக்கும் பயான் பண்ண இயலாது, எல்லாருக்கும் போயிட்டு இஸ்லாத்தை விளங்கப்படுத்திக் கொள்ள கஷ்டம். ஆனா எல்லாராலையும் செய்ய இயலுமான ஒரு வேலை இருக்கு. அது எந்த வேலைண்டா, நல்ல குணமாக மக்களோட நடக்கிறது, நல்ல தன்மைகளை காட்டுறது. குறிப்பாக எங்கட நாட்டுல 100க்கு 90% மக்களை வச்சு தான் நாங்க எல்லாம் சம்பாரிச்சு தின்று கொண்டு இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மாஷா அல்லாஹ், அந்த லைன்ல எங்களுக்கு நல்ல நுணுக்கத்தையும் விளப்பத்தையும் தைரியத்தையும் திறமையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். வியாபாரத்துல நாங்க இமாம்களா தான் இருக்கிறோம் மாஷா அல்லாஹ். எந்த மூளைய துனியாட முன்னேற்றத்துக்கு பாவிக்கிறோமோ அதே மூளைய தீனுடைய முன்னேற்றத்துக்கும் பாவிக்கணும். அதுக்கென்று அல்லாஹ் விசேஷமா நாடுறே இல்லை, அல்லாஹ் நாடட்டுமே என்றது அது இல்லை. அல்லாஹ் உங்களுக்கு எப்பயும் நலவைத்தான் நாடுறான். எங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் நலவைத்தான் நாடுறான். அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை தான் நாடுறான். எனவே சொர்க்கம் போறதுக்கு வழியையும் சொல்லி தந்திருக்கிறான். நாங்க எங்களோட புத்தி விளப்பங்களை பாவிச்சு நாங்க தான் அதை அடைஞ்சு கொள்வோம். எனவே அந்த அடிப்படையில கண்ணியமான சகோதரர்களே, தரப்பட்ட இந்த சுருக்கமான கால வாழ்க்கை, வருஷங்கள் முடிஞ்சு கொண்டு போகுது, புது வருஷங்கள் பிறந்து கொண்டிருக்குது, மௌத்துடைய நாள் நெருங்கி கொண்டிருக்குது. நாங்க சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கவலைப்படுறதான் ஒண்ணும்.